Hello everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் ரோஜா செடியில் நல்லா தளிர் வந்து பெரிய பெரிய பூக்களாக பூக்கணும் ரோஜா செடியிலன்னா நீங்கள் இப்போ நான் கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். நீங்கள் வந்து டென் டேஸ் ஒன்ஸு கூட கொஞ்சமாக கலந்து கொடுக்கலாம். இப்போ இந்த பூ பாருங்கள், அடுக்கு பூவாக தான் இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது பூவு, சின்ன சைஸாக இருக்குது. நீங்கள் பெரிய பூ பூக்கணும் ரோஜா செடியில் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு ஒரு பிடி வந்து கம்போஸ்ட் போடுங்க, வெஜிடபிள் கம்போஸ்ட்டு. மண்புழு எரு இருந்தால் அது போடலாம். ஆனால் மண்புழு எரு வந்து நான் நர்சரியில் எப்போ வாங்கி போட்டாலும் எனக்கு அவ்வளோ செடி வேலை செய்கிற மாதிரி இல்லை, தளிர் சரியாக வரமாட்டேங்குது, செடி கூட கொஞ்சம் பாதிப்பாக தான் இருக்குது. அது என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம சாயிலில் நான் எல்லாமே ஏற்கனவே போட்டிருப்பேன், அதனால அந்த வெர்மி கம்போஸ்ட் போடும்போது செடி சரியில்லாதாயிடுது. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா, இனி வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு நம்மளே ரெடி பண்ணது மட்டுமே போடலாம். இந்த கம்போஸ்ட் வெஜிடபிள் கம்போஸ்ட் வந்து வெஜிடபிள் வேஸ்ட் கம்போஸ்ட் வந்து பண்ணி ரெடி பண்ணிவிட்டு இது போல் கப்பு தொட்டியில் போட்டு வச்சுட்டு மண்புழு வந்து உள்ளே, அதாவது இதுக்குள்ளே போட்டுடணும். போட்டுட்டு நீங்கள் மூடி வச்சிடணும். மேலேயே போட்டால் கூட பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது, அதுவே உள்ளே போயிடும், எல்லாமே இறங்கிடும். வெர்மி கம்போஸ்ட்டாக மாறிடும் வெஜிடபிள் கம்போஸ்ட்டு. அது போல் தான் செய்யலான்னு இருக்கேன். எனக்கு எனக்கு வந்து நர்சரியில் வாங்கினா வெர்மி கம்போஸ்ட்டு அவ்வளோவா சரியில்லை எனக்கு, அதனால நான் இது போல் செய்யலான்னு இருக்கேன். இப்போ வந்து நம்ம கிச்சன் வேஸ்ட்டு வெஜிடபிள் கம்போஸ்ட்டு பண்ணது வந்து இப்போ இந்த ரோஜா செடிக்கு போட போகிறேன். நல்ல பெரிய பெரிய பூவாக பூக்கும். நீங்கள் வந்து கம்போஸ்ட்டே பண்ண தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போட்டுட்டு நீங்கள் அப்பப்போ நான் சொன்னதெல்லாம், அதாவது இப்போ எல்லாமே நம்ம கம்போஸ்ட்டில் போட போகிறோம். ரெடி பண்ணும்போது வாழைப்பழம் தோல், வெங்காயம் தோல், காய்கறி வேஸ்ட்டு எல்லாமே சேர்த்து போட போகிறோம். சப்போஸ் மாவு கெட்டு போச்சுன்னா போடலாம் நீங்கள், அதாவது ரைஸ் பவுட்ரு சொல்கிறேன், அரிசி மாவு அது கூட போடலாம் நீங்கள் கெட்டு போச்சுன்னா. அது போல் நம்ம தயிர் எல்லாமே கலந்து விட்டுறோம். அதனால எல்லா சத்து செடிக்கு தேவையான சத்தெல்லாம் இதில் இருக்கும். அது போல் வந்து நீங்கள் கம்போஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் ஒரு ஒரு பிடி போட்டுக்கிட்டே வந்து நடு நடுவில் வந்து கொஞ்சமாக நீங்கள் இது போல் நான் இப்போ கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். அதே போல் மந்த்லி ஒன்ஸ் வந்து இப்போ நம்ம ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இந்த கம்போஸ்ட் போட சொல்லியிருக்கேன். மந்த்லி ஒன்ஸ் வந்து காய்கறி வேஸ்ட், ஏற்கனவே வெஜிடபிள் வேஸ்ட் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணிவிட்டு சாயிலுக்குள்ளே ஊற்றணும் ரோஜா செடிக்கு. அப்போ ரொம்ப நல்லது. நான் எப்போவுமே கம்போஸ்ட்டே போட்டுக்கின்னு இல்லாமல் நடுவில் இது போலெல்லாம் நம்ம கொடுத்துட்டு வரணும் மாற்றி மாற்றி. அப்போவும் ரோஜா செடி நல்லா வரும். நல்லா சாயில் லூஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா இப்போ வந்து இந்த தொட்டிக்குள்ளெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து, சப்போஸ் தொட்டியோடு நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ மாற்றக்கூடாது, மழைக்கு முன்னாடி கூட நம்ம மாற்றிக்கலாம். இப்போ ஃபுல்லாக வெயில் இருக்குது, அதுக்காக சொல்கிறேன், இந்த மாற்றுற செடியெல்லாம் இப்போ மாற்றக்கூடாது சொல்லிட்டு. சப்போஸ் நிழலில் வைக்க போகிறேன்னா மாற்றி விடுங்க. ஏன்னா இப்போ மாற்றுறது சரி இருக்காது, நம்ம புதுசாக வாங்கினா அப்போ வேணால் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது போல் லூஸ் பண்ணிடணும். இது போல் கொஞ்சமாக வந்து சாயில் கொஞ்சமாக நல்லா நீக்கிட்டு தேவையில்லாத பக்கத்தில் சின்ன சின்ன செடிங்கெல்லாம் முளைச்சிருக்கோம், அதெல்லாம் எடுத்துடணும். இப்போ வந்து நம்ம சாயில் நல்லா இப்படி லைட்டாக எடுத்து விடுங்க. ஏன்னா கொஞ்சம் மேல் பாகத்துலேயே போட்டுட்டா சரி இருக்காது, கொஞ்சம் உள் பாகத்தில் போடணும். பாருங்க, நான் இதுக்கு ரொம்ப நாளாக போடல, அதனால் போ போட்டுடலாம் கொஞ்சம் நிறைய அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாளாக எரு போடாத செடிக்கு, ரோஜா செடிக்கு வந்து ஒரு மூணு பிடி ரெண்டு பிடி அளவு போடலாம். அப்பப்போ போட்டுக்கிட்டே வரணும்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு ஒவ்வொரு பிடி போட்டுக்கிட்டே வரலாம். ரொம்ப நம்ம வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு போடும்போது சூப்பராக செடி வளரும். நடு நடுவில் காய்கறி வேஸ்ட்டு மந்த்லி ஒன்ஸ் கொடுக்க சொல்லியிருக்கேன். மந்த்லி ஒன்ஸ் காய்கறி வேஸ்ட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த மாதம் வந்து இது கடலை புண்ணாக்கு, ஏற்கனவே கடுகு எள் அது போல் கொடுக்க சொல்லியிருக்கேன். கடுகு, எள், வேர்க்கடலை இந்த மூணுமே கொடுக்க சொல்லியிருக்கேன். மாற்றி மாற்றி கொடுக்கணும். இப்போ ஒரு மாதம் வேர்க்கடலை இது செஞ்சு கொடுக்குறீங்க, அடுத்த மாதம் வந்து காய்கறி வேஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு அது போல் கொடுக்கணும். இப்போ ரொம்ப நாளாக சரியாக எரு கொடுக்கல. நான் இந்த லீஃபெல்லாம் வந்து நம்ம வாங்கும்போது பழசு, இது லீஃப்லாம் பழசு இருந்தால் தான் உங்களுக்கு இது போல் ஆகும். இல்லை பிளான்ட்டில் டிசீஸ் இருந்தால் இது போல் ஆகும். ஆனால் நான் வந்து இது நமக்கு தெரியும் எதனால் வந்ததுன்னு சொல்லிட்டு இது பழைய லீஃப் தான். அப்போ நீங்கள் வந்து பழைய லீஃப் தான்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எரு போடணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. கம்போஸ்ட் போடாத ரோஸ் பிளான்ட்டுக்கு நீங்கள் கம்போஸ்ட் போட்டுட்டு இப்போ நான் கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுங்க, செடிக்கு ரொம்ப நல்லது. சப்போஸ் இதெல்லாம் ஏற்கனவே கொடுத்துருக்குறோன்னா நீங்கள் வெறும் மில்கே கொடுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணிக்கு, அதாவது ஒரு செடிக்கு இப்போ இந்த செடிக்கு எவ்வளோ, இந்த தொட்டியில் எவ்வளோ தண்ணி பிடிக்கும், ஒரு மூணு கிளாஸ் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அப்பப்போ கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு கிளாஸ் கொடுக்கலாம், டென் டேஸ் ஒன்ஸ் அப்படி. நான் இப்போ வந்து இதில் வந்து ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் ஊற்றிட்டு ஒரு, அதாவது ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மில்க் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ இந்த செடிக்கு நம்ம ஊற்ற போகிறோம். நீங்கள் நைட்டே ஊற்றி வைக்காமல் அப்பத்துக்கு அப்பத்துக்கே கலந்து தண்ணியில் கலந்து மில்க்கு ஊற்றிடலாம். இப்போ இது போல் மில்க்கு கொடுக்குறோம். அடுத்த வாட்டிக்கு நீங்கள் தயிர் சேர்த்து இல்லை புளிச்ச தயிர் மோரெல்லாம் நீங்கள் செடிக்கு ஊற்றலாம். மாற்றி மாற்றி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லது. ஏற்கனவே இதில் நம்ம ஆனியன் பீல்ஸ் எல்லாம் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நான் எந்த எருவும் கொடுக்கல. இப்போ நம்ம நான் சொன்னதெல்லாம் நீங்கள் ரோஜா செடி கொடுத்தீங்கன்னா அடுக்கு பூக்களாக பூக்கும், அதிகமாக பூக்கள் பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.